நாங்கள் அந்த சைடு தாங்க, நாங்கள் சிவகாசி தான், விருதுநகர் தான் நிற்கிறாரு.
விருதுநகர் மாவட்டம் தான். நாங்க ஆறுதல் ஓட்டுக்காகன்னு கிடையாது. மக்கள் முத இருந்ததுக்கு இப்ப எல்லாமே ஓரளவுக்கு யாரு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ் பண்ணி தானே வருவாங்க.
ராதிகா சரத் மேடம் வந்து இப்போ எடுத்த உடனே அவங்க வந்து அரசியல் வந்து இத்தனை துறையாக வந்து அவங்க அரசியல் வந்திருக்காங்களா? இப்பயே அவங்களுக்கே அது புதுசு தான். அது இன்னும் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களும் வந்து எங்கே திரைப்படத்துறையில தான் இருந்திருக்கிறாங்க. இப்போதான் வந்து அரசியல் துறையில உள்ளே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் என்ன அனுபவம் இருக்குது? திரைப்படத்துறை தானே இருந்திருக்கிறாங்க. எம்எல்ஏ தான் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ தான் நிற்கிறாங்க. அதை சொல்லுங்க, அவங்க இப்போ வேற எதுல நின்று இருக்காங்க? கிடையாது இல்லை. இப்போ அவங்களுக்கு மட்டும் அரசியல் என்ன அனுபவத்தில் இருக்குன்னு அவங்க சொல்ல முடியும்? அனுதாப ஓட்டுங்கிறது இது வந்து அப்படி பார்க்க போனா நம்ம அதை சொல்ல முடியாதுல்ல. இது வந்து அவங்களுடைய அப்பா இறந்தது வந்து எதிர்பாராத சூ- அது திடீர்னு அவர் இறந்துட்டாரு. யாரும் எ- அல்ல- இல்லைன்னா அவங்க அப்பா இவருக்கு நல்லா பக்காவா ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. இவர் விருதுநகர் தொகுதியில வந்து அவருக்கு எகென்ஸ்டா வந்து களத்துல வந்து அவங்க மனைவியை இறக்குறது வந்து ஒரு நல்ல சூழ்நிலையா எனக்கு தெரியல. அது அவருக்கு விஜயகாந்துக்கு வந்து அவரை செய்யறது ஒரு நல்ல சூழ்நிலையா தெரியல. அது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு எங்களுக்கு. கேப்டன் பிரபாகரெல்லாம் ஒரு அஹ், மிகப்பெரிய ரோல் கொடுத்து ஒரு பெரிய மிகப்பெரிய வில்லனா அதில் அவரை கொண்டு வந்து அவர் வாழ்க்கையில திருப்பு முனையா கொண்டு வந்த படங்கள் அது.
நான் இப்பவுமே பார்த்தேன், ஒரு லேடி வந்து கண்ணீர் விட்டு அழுது அவங்க சாமி நினைச்சு அவங்க கீழே விழுந்து கும்பிடுறத நானே பார்த்தேன்.
ஒரு மீடியாலாம் வந்து ரொம்ப அவரை வந்து இரிட்டேட் பண்ணி ரொம்ப இது பண்ணிட்டாங்க, சீட் பண்ணிட்டாங்க. அதான் உண்மை. அது எல்லா க கட்சியிலுமே விஜயகாந்த் ரசிகர்கள் இருக்காங்க, ஒரு கட்சியும் இல்லை. அவரை நேசித்த எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. ஆ மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு நானும் எதிர்பார்க்கிறேன். அதை நாங்களும் அவருக்கு தான் போடுவோம். எல்லாரும் எல்லா சுற்றி சரௌண்டிங்ஸ் எல்லாருமே அப்படி தான் போகிறதா சூழ்நிலைகள் இருக்குது.
எங்க வீட்டு எல்லாருமே விஜயகாந்த் சார் தானே.
அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மக்களை பிடிச்சிருந்துச்சு. அவர் திரைப்படத்துலையும் சரி, இல்லை நேரடியாக கட்சி நடத்துலையும் சரி, அவருக்கு உள்ள சூழ்நிலை ஒரே சூழ்நிலையாக தான் இருந்துச்சு. அங்கேயும் சரி இங்கேயும் சரி எந்த மாறுபாடுமே கிடையாது. ஃப்ரீடம் கிடைச்சிருக்குது. விஜயகாந்த் மக்கள் வந்து நேரடியாக எல்லாருமே நேசிக்கிற மாதிரி எல்லா கட்சியிலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிட்டாங்க. ஆளுமை திறன் இப்போ ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் இல்லை. முன்ன வந்து சில சூழ்நிலை வேற, இப்போ உள்ள சூழ்நிலை வேற. அதனால அவங்களுடைய இதை நம்ம எதிர்பார்க்கலாம். மக்கள் இப்போ நேரடியாக எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு எல்லாருமே விரும்பியிருக்காங்க. ஆஹ் மக்கள் இவ- கே ஆஹ் உதவி பெற்றவங்களும் அதிகமாக சொன்னது கிடையாது. ஆனால் இன்றைக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியுது. அவர் மிகப்பெரிய உதவிகள் செய்கிறவர், மிகப்பெரிய நல்ல எண்ணம் கொண்டவர், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவர். அதனால அந்த குரலுக்கு ஏற்ற ஒரு மனிதர் வந்து மிகப்பெரிய மாமனிதர். வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். அவர் செய்த உதவிகள்லாம் வெளியில யாருக்குமே தெரியாது. இப்ப இன்றைய சூழ்நிலையில வெளியில அவ ஒருத்தன் செஞ்சவங்க சூழ்நிலையை இன்றைக்கு தான் சொல்றாங்க. ஆனா அன்றைக்குள்ள சூழ்நிலை யாருமே சொன்னதும் கிடையாது, கிடையாது இது இது பண்ண கிடையாது. இவரும் சொன்னதும் கிடையாது, விஜயகாந்தும் சொன்னதும் கிடையாது.
ராஜாபதர்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கும்போது நைட்டு ஷூட்டிங்கில் நாங்கள் வந்தோம். நைட்டு அப்போ தான் இடத்துக்கு வந்திருந்தேன். அப்போ அவர் இடத்த பார்க்கும்போது உள்ளே படுத்திருந்தார். உள்ளே படுத்திருந்தாங்க. ஆனால் ரூம்குள்ளே சின்ன ரூம் தான், பத்துக்கு பத்து ரூம் தான். சும்மா கை வச்சு தான் படுத்திருந்தாரு. பாயில் போட்டு தான் படு கீழே தரையில் பாயில் போட்டு தான் படுத்திருந்தாங்க.
கீழே படுத்து. இப்போ அவர் பெரிய நடிகரா இருக்கு அப்படியே.
அவரு அம்மன் கோவில் கோயில் கிழக்காலே அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு டிஎஸ்பி தீனதயாளன் ஊமைவிழிகள் அந்த பீரியடு பிக் பீரியடு அந்த பீரியட் தான் அவ்வளவு இதாக சிம்பிளாக இருப்பார். நாங்கள் போய் பேசிட்டு சார் படுத்திருக்காரு, நம்ம தலைவர் படுத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ கூட சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு கூட ஒரு சத்தம் கூட ஒரு வார்த்தை இதாக பேசலை. நீங்கள் எல்லாரும் ரசிகர்லாம் நான் உங்களுக்காக நான் இடம் அங்கே கல்யாண மண்டபத்தில் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எல்லாரும் அமைதியாக இருந்து சாப்பிட்டு போங்க, எல்லாருக்கும் சா கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க. நான் எல்லாரையும் கை கொடுத்து நேரடியாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் கை கொடுப்பேன். நீங்கள் யாரும் இது பண்ணிக்காதீங்க, மனசு வருத்தப்படாதீங்க, நான் வருவேன். நீங்கள் பொறுமையாக நான் இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், தூங்கிட்டு இருக்கேன், வந்து ஷூட்டிங் முடிச்சு ஷூட்டிங் முடிச்சு இப்போ தான் வந்திருக்கேன், அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொன்னார். சரி, நாங்களாம் இருந்து காலைல போனோம். அதே மாதிரியே இருந்து வந்தார். நேரடியாக கை கொடுத்தாரு. சாப்பாடு டயத்தில் வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்தாரு, ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும்னு சொன்னார். நாங்களாம் இருந்து நானு என் தம்பி எல்லாரும் இருந்து அதான் இருக்கோம். அவர் ஒரு மனிதர் இது வரைக்கும் யாரும் பார்க்க முடியாது.
கேப்டன் கிட்ட ரொம்ப பிடிச்ச குணம் என்னன்னு சொல்லுவீங்க?
அவர் செய்கிற நல்ல என்ன இது உதவிகள் யாருக்கு இருந்தாலும் இலகிய மனப்பான்மை உள்ளவர். யாருக்கும் உதவி செய்யணுங்கிற எண்ணங்கள் அவருக்கு, அவருடைய இதுக்கு யாருக்கும் ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவர் உதவி செய்வாருங்கிறத மக்கள் இதை புரிஞ்சிக்கல, அவ்வளவுதான். தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன சொல்ல வர்றேன்னா, என்ன அவர் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை. நான்லாம் கோயில்பட்டியில் என் சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் அவர் அந்த ரவுண்டானால வந்துட்டு இருக்காரு, ஒத்தையில தான் வந்துட்டு இருக்காரு, ஒத்தையில தான் வந்துட்டு இருந்தார். நான் அப்படியே பஸ்ஸில் வரும்போது பார்க்குறேன். அப்போ அப்போ எலெக்ஷனில் வந்து கை கேட்டு கும்பிட்டுட்டே வந்தாங்க. யாருமே கிடையாது, சிங்கிளாக வந்து அப்படியே வந்துட்டு இருந்தார். அப்பயே எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருந்தது. சார் இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக இப்படி நீ இருக்கீங்க, நீ உங்கள் ரேஞ்சுக்கு உங்களுடைய இதுக்கெல்லாம் நீங்களாம் வீட்டிலே எவ்வளோ எவ்வளோ சொகுசாக வாழலாம், நீங்களாம் இருக்கலாம். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் இவ்வளோ தான் இறங்கி இவ்வளோ தான் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறீங்க போகிறீங்க, இவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க சார், இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். என்றைக்கும் அதிமுக திமுக ஆமாம், நம்ம நேரடியாக பார்க்கணும்.
நீங்க சொன்னீங்களா அவர்கிட்ட?
நான் பஸ்ஸில் அந்த வேளை கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கேன் சாத்தூரில்.
நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நீங்க நினைச்சுக்கிட்டீங்க
நான் அப்போ மனசில் நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட என்னால் பேச முடியல. அந்த நேரத்தில் அவரே பேசக்கூடாதுன்னு பத்து மணிக்கு மேலே எலெக்ஷனில் பேசக்கூடாது நான் சொல்கிறது. அப்போ நான் அவர் வந்து முத முத எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சுட்டு அப்போ வந்து நின்ற சமயத்தில் தனிச்சு நிற்கிறாரு. அவர் தனிச்சு நின்று போயிட்டு அதெல்லாம் அவருடைய இதெல்லாம் நம்மளுடைய நல்ல பொற்காலான அவருடைய வாழ்ந்த வாழ்க்கையில் நான்லாம் அவர் கூட என்ன இணைஞ்சு ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன், அவர் கூட நான் இருந்திருக்கேன். அந்த இது ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். நான் அதாவது இன்றைய உலகத்தில் இன்றைய சூழ்நிலையில யாருமே அப்படி இப்படி இருக்கிறது கஷ்டம். மக்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை ரொம்ப கஷ்டம்.
இப்போ கேப்டன் நம்ம கூட இல்லை, இருந்தாலும் அந்த கட்சி எடுத்து நடத்த போறது அவருடைய மகன்.
ஆமாம் ஆமாம் இல்லை விஜயபிரபா நாடா அவர் நல்ல ஒரு ஜென்யூன், அவர் நல்லா இதாக பேசுகிறாரு, நல்லா இருக்காரு. அவர் இதை எதிர்பார்க்குறோம். பிரேமலதா மேடம் ரொம்ப சிறப்பாக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா ஒரு எஃபிஷியண்ட்டாக இருக்குது, ஆளுமை திறன் எல்லாமே அவங்கள்ட்டும் எல்லாமே இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல இன்றைய அளவுக்கு இருப்பாங்க, பட் அதை அதை வழி நடத்தி கொண்டு போகிறது இது மக்கள்லாம் மிகவும் எதிர்பார்க்குறாங்க. நாங்களும் அதை எதிர்பார்க்குறோம்.
இந்த எலெக்ஷன்ல பிரேமலதா நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்க.
ஆமாம், எதில் நிற்கலான்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் நிற்கல. அவங்களுடைய சன்னு நிற்கிறாங்க. நாங்கள் அந்த சைடு தாங்க, நாங்கள் சிவகாசி தான், விருதுநகர் தான் நிற்கிறாரு.
நாங்க விருதுநகர் மாவட்டம் தான் நாங்க.
இதுக்கு முந்தைய ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறா ப பதினாறில் நின்னாங்க. அப்போ மாப்பா பாண்டியராஜன் வந்து விருதுநகரில் நின்னாங்க. மொத மொதல் அவர் அலைன்ஸில் நின்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அவங்க விருதுநகர் விஜயகாந்தோடைய அலைன்ஸை வச்சு அதிமுகவில் மொத மொதல் அதிமுகவில் அவங்க மக்களுடைய மக்களுக்கும் நம்மளுடைய தொண்டர்களுடைய ஒப்புதல் பேரிலே அன்பின் பேரிலாக அதில் இணைஞ்சாங்க. இணைஞ்சு அதில் பெரிய சக்ஸஸ் ஆனாங்க. எதிர்கட்சி பெரிய தலைவராக வந்தார் தலைவர். அதில் பண்டிட் ராமச்சந்திரன் அப்பயே சொல்லிட்டார், எலெக்ஷனுக்கு ரிசல்ட் வராதுக்கு முந்தையே சொல்லிட்டார் அவர், நீங்கள் இப்போ எலெக்ஷன் வச்சிருக்கீங்க, இப்போ என்ன ஆக போகுது உங்களுக்கு, அவங்க ஜெயிச்ச பிறகு அவங்க உங்களுக்கு எதிர்கட்சி தலைவராக தான் வந்து ஒர்க்காக போறாரு, நீங்கள் முதலமைச்சராக இருப்பீங்க, அவங்க எதிர்கட்சி தலைவராக இருக்க போறான்னு அப்பயே சொன்னார் பண்டிட் ராமச்சந்திரன். அவர் ஜெயிக்கிறதுக்கு முந்தையே அது அலைன்ஸ் வைக்கும் போதே சொன்னாங்க அவங்க. அது அவருடைய கணிப்பு பக்காவாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது. பண்டிட் ராமச்சந்திரன் இருக்கும்போது, சார் இருக்கும்போதெல்லாம் விஜயகாந்துக்கு ரொம்ப மிகப்பெரிய பலம் அந்த நம்ம தேமுதிக கட்சி. அதெல்லாம் நாங்களாம் எதிர்பார்க்காத வளர்ச்சி, எதிர்பார்க்காத சூழ்நிலை.
இந்த தேர்தல் கேப்டன் இல்லை, இருந்தாலும் அவர் மகன் நிற்கிறாரு.
ஆமாம், அவர் மகனுக்கு ஆறுதல் இருக்கு. மக்கள் மத்தியில் நிறைய மிக விழிப்புணர்ச்சி அதிகமாக இருக்கு. இப்போ தெரியுது எல்லாம்.
அவருக்கு ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ, மிகப்பெரிய ஆதரவு இருக்குன்னு நானும் எதிர்பார்க்கிறேன். அதை நாங்களும் அவருக்கு தான் போடுவோம். எல்லாரும் எல்லாம் சுற்றி சரௌண்டிங்ஸ் எல்லாருமே அப்படி தான் போகிறதா சூழ்நிலைகள் இருக்குது.
வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு
வெற்றி வாய்ப்பு மேக்சிமம் இருக்க எதிர்பார்க்குறோம் நாங்கள். மேக்சிமம் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவருடைய குணத்துக்கும் அவருடைய இதுக்கும் மிகப்பெரிய சூழ்நிலைகள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக ஜெயிப்பாருன்னு எதிர்பார்க்குறோம் நாங்கள். மக்கள் மத்தியில் விழிப்புணர்ச்சி இருக்குது.
எங்க வீட்டு எல்லாருமே vijayakanth சார் தானே. அது போக மேக்சிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, மக்கள் மத்தியில் விழிப்புணர்ச்சி இருக்குது.
இதுக்கு முன்னாடி அவங்க தான் வந்திருக்காங்க, அதனால இன்னும் அவங்க தான் வருவாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ரெண்டு பேருமே பக்கத்து மாவட்டம் தான்.
சிவகாசி திருத்தங்கல் தானா?
நாங்கள் சிவகாசி சிவகாசி நேரசு திருத்தங்கல்
கேடி ராஜேந்திர பாலாஜி இருப்பாங்கல்ல, அந்த ஏரியா, அவங்க ஏரியா தானே.
அவங்க ஏரியா தான், அவங்க ஏரியாவில் தான் நாங்கள் இருக்கோம். கேடி ராஜா
விருதுநகர் மாவட்டத்தில் யாருக்கு அந்த வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு? கருத்து radhika sarathkumar பிரபாகரன்.
பிரபாகரனுக்கு இருக்குன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்குறோம். அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மக்களை பிடிச்சிருந்துச்சு. அவர் திரைப்படத்துலையும் சரி, இல்லை நேரடியாக கட்சி நடத்துலையும் சரி, அவருக்கு உள்ள சூழ்நிலை ஒரே சூழ்நிலையாக தான் இருந்துச்சு. அங்கேயும் சரி இங்கேயும் சரி எந்த மாறுபாடுமே கிடையாது. நேரடியாக மக்கள்கிட்ட என்ன பேசணும் திரைப்படத்தில் அதே தான் வெளியிலையும் அது மாதிரி பேசினார். இதை செய்யணும்னு ஆசைப்பட்டார், எல்லாம் செய்யணும்னு போயிட்டு இருந்தார். அதனால அவங்க பையனும் அதே மாதிரி தான் இருக்கிறாரு, அவரே தான் மாதிரி தான் பேசுறாரு. எல்லாமே அந்த செயல்பாடு அப்படியே இருக்குது. பேச்சில் முகத்தை பார்த்தாலே தெரியும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பேஸ் அது பேசுறதும் சரி அதே மாதிரி தான் செய்கிறாரு. அதான் வெற்றி வாய்ப்பு வர்றது வாய்ப்பு இருக்காது.
இதுக்கு முன்னாடி வந்ததுனால மறுபடியும் இப்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுண்ணா.
எல்லாருமே வந்து அனுபவத்தில் வந்து உடனே வந்து அனுபவம் கிடைச்சிடாது. எல்லாம் ஃபீல்டில் இறங்கி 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 இறங்க தான் அனுபவம் கிடைக்கும். vijayaprabhakaran சாருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பாவோடய இருந்து வந்ததுனாலையும் அவரும் ஒரு ஓரளவுக்கு எஜுகேட்டட் சாரு தம்பி vijayaprabhakaran. ஆனால் அவருக்கும் அனுபவம் போக போக அனுபவத்தை பெற்றுவார். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இல்லை போக போக தான் அனுபவத்தை பெற்று வரக்கூடிய சூழ்நிலை தான் இது. வந்து ஒரு அரசியலில் வந்து உதவிகள் செய்ய உதவிகள் செய்கிறதும் சரி, திறம்பட நடத்துகிற சூழ்நிலையும் சரி, ப போக போக பழகிக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. படித்தவர்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது அதெல்லாம். அதனால வந்து இது ஒன்றும் கிடையாது. அதாவது செய்யறதுக்கு நல்ல மனசு தான் சார் மொத்த முதல் காரணம். அடிப்படை தகுதி அதுதான் சார். அது அது வந்து படித்தவர்களுக்கு மேக்சிமம் அது எல்லாருக்கும் இருக்கும். நிர்வாக திறன் வந்து படித்தவர்களுக்கு போக போக அதெல்லாம் நிர்வாகம் வந்து பழகிட்டு வந்துடும் வந்துடும் வந்துடும். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ராதிகா சரத் மேடம் வந்து இப்போ எடுத்த உடனே அவங்க வந்து அரசியல் வந்து இத்தனை துறையா வந்து அவங்க அரசியல் வந்திருக்காங்களா? இப்பயே அவங்களுக்கே அது புதுசு தான். அது இன்னும் அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களும் வந்து எங்க திரைப்படத்துறையில தான் இருந்திருக்கிறாங்க. இப்பதான் வந்து அரசியல் துறையில உள்ள வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் என்ன அனுபவம் இருக்குது? திரைப்படத்துறை தானே இருந்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போதுல நீ அதை பா அப்படி பேசக்கூடாதுல்ல. அவங்க அவங்க வந்து திரைப்படம் இப்பதான் அவங்க முத முத கட்சியில நிக்கிறாங்க. இப்பதானே நிக்கிறாங்க. அவங்க எங்க நிக்கிறாங்க? இத்தனை வருஷமா எந்த இதுல அவங்க அரசியல்ல இருந்து அவங்க வந்து ஒரு ஒரு வார்டு கவுன்சிலர் ஜெயிச்சிருக்கிறாங்களா? இல்ல எம்எல்ஏவா ஒரு இதுல இருந்து ஜெயிச்சு வந்திருக்காங்களா? கிடையாது. இப்ப அவங்களுக்கு மட்டும் இப்ப என்ன அனுபவம் இருக்குது? அதை அப்படிலாம் சொல்ல முடியாது. படித்தால் போதும், படித்தால் போதும், நல்ல மனசு இருந்தா போதும், நிர்வாகத்திறன் ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்கும். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
ஆறுதல் ஓட்டுக்காகன்னு கிடையாது. மக்கள் மொத இருந்ததுக்கு இப்ப எல்லாமே ஓரளவுக்கு யாரு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ் பண்ணி தானே வருவாங்க. அப்படிங்கும்போது ஏற்கனவே அந்த ஏரியால அவங்க ஜெயிச்சது ஜெயிச்சிருக்காங்க. அதனால இந்த இடம் அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் தெரியலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெட்டையில அந்த மாதிரி தானே இப்ப இப்ப வரைக்கும் எல்லாருமே யாருமே இவங்க தான் பண்றாங்க அவங்க தான் பண்றாங்க அப்படின்லாம் யாரும் வந்து அதுக்காக ஓட்டு போடுறது இல்ல. அந்த ரெட்டலைங்கிற ஒரு சின்னத்துக்காகவே எல்லாம் போடுறாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் சார் வந்து இந்த வ- இப்ப வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு காரணத்தை வச்சே எல்லாருமே அது- அந்த வ- அந்த ஒரு காரணத்துக்காகவும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்களும் இப்ப வரைக்கும் அவங்களுக்கு ஓட்டு போடுறோம், ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
யாரா இருந்தாலும் படித்தா இருக்கும், படிச்சாவங்க யாராவது நிர்வாகம் பண்ண முடியும், எல்லாம் செய்ய முடியும். ஓரளவுக்கு அனுபவம் கொஞ்சம் சேர வேண்டியிருக்கும், அவ்வளவுதான். இதுல போக போக பழகிக்கலாம். இது ஒண்ணு இது இது கிடையாது. மேடம் வந்து அவங்க சொல்றதை பார்த்தா எனக்கே அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அவர் அனுபவம் இல்லைன்னு சொன்னா இவங்க வந்து அரசியல் துறையில வந்ததுக்கு என்ன ஒரு சூழ்நிலை? அரசியல்ல வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் அவங்களும் நிக்கிறாங்க. எம்எல்ஏ தான் இப்போதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் நிக்கிறாங்க. அதை சொல்லுங்க. அவங்க இப்ப வேற எதுல நின்று இருக்காங்க? கிடையாது இல்ல. இப்ப அவங்களுக்கு மட்டும் அரசியல் என்ன அனுபவத்துல இருக்குன்னு அவங்க சொல்ல முடியும்? அவங்க திரைத்துறையில அனுபவம் இருக்குது. அப்ப நான் நிறைய படத்துல நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நடிப்பு திறன் அது வந்து யாரும் நடிப்பு தெரியாதுன்னு சொல்றதுக்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அதே சமயத்துல நீங்க வந்து அரசியல்ல வந்து எனக்கு அனுபவம் இருக்கு, அவருக்கு அனுபவம் இல்லைன்னு சொல்றதுக்கு இது வந்து இவங்க கம்பாரிசன் பண்றது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பா தெரியல எனக்கு.
அனுதாப ஓட்டுன்னு
அனுதாப ஓட்டுங்கிறது இது வந்து அப்படி பார்க்க போனா நம்ம அதை சொல்ல முடியாதுல்ல. இது வந்து அவங்களுடைய அப்பா இறந்தது வந்து எதிர்பாராத, அது திடீர்னு அவர் இறந்துட்டாரு. யாரும் இல்லைன்னா அவங்க அப்பா இவருக்கு நல்லா பக்காவா ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அவர் ஓரளவுக்கு அதை இது பண்ணி மெய் மெயின்டைன் பண்ணி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால ஒன்று அனுதாபங்கிறது அவருடைய விஜயகாந்தனுடைய பிடித்த அவர் மேலே உள்ள அன்பு ஆதரவு மேலே தான் அனுதாபம் வந்துட்டு இருக்கு. அவர் ஒரு நல்ல மனிதர், எல்லாருக்கும் பிடித்த மனிதர். ஒரு சூழ்நிலை ஒரு மீடியாலாம் வந்து ரொம்ப அவரை வந்து இரிட்டேட் பண்ணி ரொம்ப இது பண்ணிட்டாங்க, சீட் பண்ணிட்டாங்க. அதான் உண்மை. அது இன்றைய இதுக்கு மக்களுக்கு இப்போதான் வெளியில தெரியுது. விஜயகாந்தனுடைய சூழ்நிலையெல்லாம் வெளியில மறைக்கப்பட்டிருந்ததெல்லாம் இப்போ வெளியில வந்து அதனால மக்கள் எல்லாம் இப்போ எல்லாம் விரும்பி எல்லாம் அவங்கவுங்க வந்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை சூழ்நிலை. இது என்னைக்குமே வரும். நாங்களும் முன்னாடியே எதிர்பார்த்தோம். அதை பல அரசியல் ஆளுமைகள், ரெண்டு ஆளுமையமா ஆளுமை இருந்தாங்க. ரெண்டு ஆளுமை ஆளு திமுகலையும் அண்ணா திமுகலையும் இருந்தாங்க, ஜெயலலிதாவும் கருணாநிதியும். அவங்களுடைய இதுல கண்ட்ரோல்ல திமுக அண்ணா திமுக இருந்ததுனால இன்றைய வரைக்கும் தமிழகத்துல ஒரு நல்ல ப ஒரு பலன் கிடைக்கல யாருக்குமே. அதனால தான் நாங்களாம் ரொம்ப மனசு சங்கடப்பட்டு இருந்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு நல்ல மனிதரை எதிர்பார்த்தோம். அந்த இதுல நாங்கள் vijayakanth ரொம்ப மிக மிக நேசித்தோம், எதிர்பார்த்தோம் எதிர்பார்த்தோம் மக்கள் வந்து
அவர் அவர் வந்தப்போ மக்கள் சரியான வாய்ப்பு கொடுத்தாங்களா, சப்போர்ட் கொடுத்தாங்களா?
ஆ கொடுத்தாங்க. ஒரு அவரை விரும்பின மக்கள் மட்டும், அவருக்கு முழு ஆதரவு கிடைக்கல. அவருடைய விரும்பின மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட்டுருந்துருக்குறாங்க. அதனால அதனால இந்த ரெண்டு கட்சியினுடைய ஆளுமையினால அதுல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் அவரால் வர முடியல. அது வேற ஒன்றும், அது கட்சியினுடைய அடிப்படையில் மா எல்லாம் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்ததுனால அவங்க செயல் திறம்பட செயல்பட முடியல மற்ற ரெண்டு கட்சிகளும். ஏன்னா எல்லா க கட்சியிலுமே vijayakanth ரசிகர்கள் இருக்காங்க, ஒரு கட்சியும் இல்லை. அவரை நேசித்தவங்க எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கட்சியில இருந்து அவங்களுடைய ரசிகர்களெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியதுனால அவங்களால வெளியே வர முடியல. இப்போ ரிலாக்ஸேஷன் ஆயிட்டாங்க. எல்லாம் மக்களை ஃப்ரீடம் ஓரளவுக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். மக்கள் எல்லாம் ஃப்ரீயாக ஓட்டு போடுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு.
விருதுநகர் தொகுதி மேல ஒரு மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா, காமராஜரே தோற்கடிச்ச ஒரு தொகுதி தான் அந்த தொகுதின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. பட் இந்த முறை வந்து விருதுநகர் தொகுதி மக்கள் கரெக்டான சாய்ஸ் எடுப்பாங்களா நம்புறீங்களா?
ஆ அதாவது பார்த்தா vijayakanthுக்குடைய இப்போ ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குது. vijayakanth மக்கள் வந்து நேரடியாக எல்லாருமே நேசிக்கிற மாதிரி எல்லா கட்சியிலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிட்டாங்க. ஆளுமை திறன் இப்போ ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் இல்லை. முன்ன வந்து சில சூழ்நிலை வேற, இப்போ உள்ள சூழ்நிலை வேற. அதனால அவங்களுடைய இதை நம்ம எதிர்பார்க்கலாம். மக்கள் இப்போ நேரடியாக எல்லாருமே ஓட்டு போடுறதுக்கு எல்லாருமே விரும்பிருக்காங்க. போடுறது சூழ்நிலையும் இருக்குது. இன்றைய சூழ்நிலையில தெரியுது நமக்கு, அதை பார்த்தாலே தெரியுது. இப்போ உள்ள வெளியில உள்ள மற்ற சூழ்நிலை, அப்போ உள்ள சூழ்நிலைக்கு இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நல்ல வித்தியாசம் நல்லா தெரியுது. அதனால மக்கள் எல்லாரும் போடுறதுக்கு வாய்ப்புகள் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். vijayakanthுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குன்னு நானும் மிக நம்பிக்கிறேன், நம்புறேன், எதிர்பார்க்குறேன். நான் அவருக்கு வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அவர் வாழ்வு ஒரு சினிமாவில் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை கொடுத்தவர், வாழ்க்கையில ஒரு மறுவாழ்வு கொடுத்தவர் கூட சொல்லலாம் அதை sarathkumar சாருக்கு. ஏன்னா அவர் கேப்டன் பிரபாகரன்ல ஒரு மிகப்பெரிய ரோல் கொடுத்து ஒரு பெரிய மிகப்பெரிய வில்லனா அதில் அவரை கொண்டு வந்து அவர் வாழ்க்கையில திருப்பு முனையா கொண்டு வந்த படங்கள் அது. ஆஹ் புலன் விசாரணையும் அப்படித்தான், கேப்டன் பிரபாகரன் அப்படிதான். அதனால மிகப்பெரிய ரெண்டு படங்களை கொடுத்து மிகப்பெரிய அவர் வாழ்க்கையில ஒரு வாழ்வாரத்தை மிகப்பெரிய நல்ல சூழ்நிலையை கொண்டு போனவர். அவங்க வந்து இன்றைய சூழ்நிலையில இதே மாதிரி ஒரு விருதுநகர் தொகுதியில வந்து அவருக்கு எகென்ஸ்டா வந்து களத்துல வந்து அவங்க மனைவியை இறக்குறது வந்து ஒரு நல்ல சூழ்நிலையா எனக்கு தெரியல. அது அவருக்கு vijayakanthுக்கு வந்து அவரை செய்யறது ஒரு நல்ல சூழ்நிலையா தெரியல. அது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு எங்களுக்கு. நாங்க அதை பார்க்கும்போதே ரொம்ப மிக கஷ்டமா தான் இருந்தது. அவர் நினைச்சிருந்தா ஆஹ் எங்களுக்கு மிக கஷ்டமா தான் இருந்தது. அவர் இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்கல.
அவர் நினைச்சிருந்தா இந்த தொகுதிக்கு போயிருக்கலாம். அவங்க மேலிடத்தில் உள்ள கட்சியில சூழ்நிலையில அவங்க அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போற மாதிரி தெரியுது. அவங்க கேட்ட த அவங்க தொகுதி கேட்டிருந்துருக்காங்க. பட் ஆனால் இந்த தொகுதி கொடுத்துருக்குறாங்க. இவங்க அதை மாற்று எதுவும் போயிருக்க வாய்ப்பு செஞ்சிருக்கணும், விஜயகாந்துக்காக செய்யணும் அதை. பட் அதை செய்யலை. அதான் எங்களுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது. இதை வந்து அவர் செய்யக்கூடாது தான். காலங்கள் இப்போ நினைக்கும் போது அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. மனிதர்களுடைய சூழ்நிலையை நினைக்கும் போது சில விஷயங்கள் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அவர் செய்யக்கூடாது, யார் வேணா செய்யலாம், அவர் செய்யக்கூடாது, sarathkumar செய்யக்கூடாது.
கேப்டன் வந்து அரசியலில் வெற்றி பெறாத காரணம், முக்கியமான காரணம் மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, அதனால தான் அவர் வந்து சரியான ஓட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் மக்கள் அப்படிதான் இருக்காங்க, புது காரணம் என்ன காரணம்?
இல்லை, அதாவது இப்போ அந்த நான் சொன்ன முன்ன உள்ள சூழ்நிலை தான். ரெண்டு கட்சியுமே மிகப்பெரிய ஆளுமையில் இருக்கிறதுனால அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்தாங்க ரசிகர், அவங்க தொண்டர்கள் எல்லாமே. அவங்கள மீறி எதுவும் செய்ய முடியாது அவங்க. அந்த மாதிரி இருந்ததுனால தான் இந்த விஜயகாந்துக்கு கொஞ்சம் ஆதரவு கம்மியாக இருந்தது, ஜெயிக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆளுமையில் வந்து இப்போ எல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை இப்போ. அதனால மக்கள்லாம் இப்போ கொஞ்சம் விவரமாக இருந்தாலும் இல்லாட்டி நம்ம vijayakanth கட்சிக்கு ஓட்டு போடுவோம் இப்போ எல்லாம் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த மிகப்பெரிய கூட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த சூழ்நிலை நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சூழ்நிலைகள் இருக்குது. விஜயகாந்துக்கு ஆதரவு இருக்குது, எதிர்பார்க்குறோம் நாங்கள், அதிகமாக எதிர்பார்க்குறோம்.
நான் இப்பவுமே பார்த்தேன், ஒரு லேடி வந்து கண்ணீர் விட்டு அழுது அவங்க சாமி நினைச்சு அவங்க கீழே விழுந்து கும்பிடுறத நானே பார்த்தேன். அந்த அளவுக்கு அவரு இதா இருக்க போய் தான் அவங்க அவங்க மேல அவ்வளவு பற்றுதல் அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி, அப்ப அந்த அளவுக்கு அவர் இருக்கிறாங்க, அவருடைய குணத்தை வந்து நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது.
திருக்குறளே ஒரு வாசகம், திருக்குறளே ஒரு குறளே இருக்குது. அந்த குறளுக்கு அந்த அந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருக்குறளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தவர் தான் vijayakanth அவர்கள். அவர் வந்து மிகப்பெரிய உதவிகள் ஏழைகளுக்கு செய்தவர். அவர் அவர் செய்த உதவிகள்லாம் வெளியில யாருக்குமே தெரியாது. இப்போ இன்றைய சூழ்நிலையில வெளியில அவ ஒருத்தன் செஞ்சவங்க சூழ்நிலையை இன்றைக்கு தான் சொல்றாங்க. ஆனா அன்றைக்குள்ள சூழ்நிலை யாருமே சொன்னதும் கிடையாது, கிடையாது இது இது பண்ண கிடையாது. இவரும் சொன்னதும் கிடையாது, விஜயகாந்தும் சொன்னதும் கிடையாது. ஆஹ் மக்கள் கே உதவி பெற்றவங்களும் அதிகமாக சொன்னது கிடையாது. ஆனா இன்றைக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியுது. அவர் மிகப்பெரிய உதவிகள் செய்கிறவர், மிகப்பெரிய நல்ல எண்ணம் கொண்டவர், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவர். அதனால அந்த குறளுக்கு ஏற்ற ஒரு மனிதர் வந்து மிகப்பெரிய மாமனிதர். அதனாலதான் இறைவனாக அவர் கருதப்படுறாரு. யாரா அதிகமாக மக்களுக்கு உதவி செய்வாங்க செய்தாலும் அந்த சூழ்நிலைகள் யாரும் அந்த இது வரதான் செய்யும். அதிகமாக செய்யவங்க வள்ளலா என்ற பேர் எடுப்பாங்க. இருக்கிறத கொடுக்க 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 கொடுக்குறவங்க யாரோலாம் அவங்களை வள்ளல் என்ற பேரை பெறுவாங்க. அந்த மாதிரி vijayakanth அந்த சூழ்நிலைக்கு தான் போயிருக்கிறாங்க அவங்க. அதனால அவர் வந்து அதிகமாக செய்தவர், மக்களுக்கு மன நல்ல எண்ணம் இடம் மனசுல பிடிச்சி அதிக மக்கள் மனசுல இடம் பெற்றிருக்கிறாரு. அதனால அது இறைவனுக்கு உள்ள அடுத்த ஸ்தானத்தை பெற்றிருக்கிறாரு. அது வந்து அதான் அது அந்த மாதிரி இருந்தா தான் நல்லெண்ணம் அதிகமாக இருந்து மக்களுக்கு உதவி செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சூழ்நிலை கிடைக்கும். அது உண்மையான சூழ்நிலை அது.
அவர் படம்னா ஒரு படம் விட மாட்டோம், எல்லா படத்தையும் பார்த்தோம். சின்ன பிள்ளையிலேருந்து நான் பார்த்து வளர்ந்த ஆள். அவருடைய நடிப்பு ரொம்ப மிகவும் பிடிக்கும் எனக்கு. அவர் சண்டை காட்சி மிகவும் விரும்பி பார்ப்பேன் நான். அவர் சட்டம் ஒரு ஒரு ரீட்டையர்லேருந்து நான் அவருடைய ரசிகர் மிகவும் விரும்பி அவருக்கு நான் ரசிகர் மன்றம்லாம் வச்சிருந்துருக்கிறேன். ஒரு காலப்போக்கில் நம்ம சூழ்நிலைகள் சரியில்லாதனால அவர் மெயின்டைன் பண்ண முடியல. பட் ஆனால் இன்னைய வரைக்கும் அவருடைய நான் தீவிர ரசிகர். அவர் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து அவருக்கு தான் நான் ஓட்டு போட்டுட்ருக்கேன் இன்றைய வரைக்கும். அவர் இருந்தாலும் இல்லாட்டியும் அவருக்கு தான் நம்மளுக்கு ஓட்டு. அவருடைய நல்ல மனிதர், அவருடைய நல்ல எண்ணம், அவருடைய அன்றைய காலத்துலேருந்து அம்மன் கோவில் கிழக்காலே அவருடைய ச பிறந்த நாள் அன்னைக்கு கூட நான்லாம் அவரெல்லாம் போய் பார்த்துட்டு மிகப்பெரிய கூட்டத்தில் இருந்து அவங்கள சாப்பிடும்போதெல்லாம் அவர் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் போகணும். ஒவ்வொருத்தருக்கும் நான் நான் நேரடியாக வந்து கை கொடுப்பேன், நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து சாப்பிட்டு தான் போகணும் சொன்னார். அவர் நான் அவருடைய ஆன்மா வந்து இறைவனுடைய இறைவனுடைய த இறைவன் திருவடியில் இளைப்பாறுவதற்கு எனது திருச்செந்தூர் முருகன் அருள் புரிவார் அவருக்கு.